வடக்கு வாசல் கோட்டையிலே அமர வைத்தார்.
அமர வைத்தார்.
அப்ப அமர வைத்த நேரம் இந்த பார்வதி பார்த்தார்.
பார்த்தாள்.
சிவபெருமானுடைய இரு கண்களை மறைத்திருக்கும் போது மூணாவது ஒளி எங்கிருந்து வருது என்று பார்வதி கண் முன்னால் வந்து பார்த்தார்.
அம்மா, இது எங்கிருந்து வந்துச்சு பார்த்தாள்.
சிவபெருமான் உச்சிக்கண் மகிமையை கண்டு அங்கமெல்லாம் பதறி ஆவித்தனலாகி பார்வதிக்கு பயத்தினால் வேர்வைகள் உணர்ந்து இந்த பார்வதியின் வியர்வையை காட்டாத்து வெள்ளமா கரை புரண்டு வருகின்றது.
கண்டு தணலாகி சுரந்து ஏகப்பட்ட வெள்ளம்.
சிவன் பார்த்தார்.
பார்த்தார்.
பார்வதியின் வியர்வையோ ஒரு உப்பு தண்ணி, இது உலகம் போனா உலக மக்களுக்கு உயிர் சேதமாகி போகும் என்று தன் 1008 சடா முடியிலே ஓர் முடியை உழைத்து அதையே பார்வதியினுடைய அங்கமெல்லாம் துவட்டி ஆண்டவன் ஒரு கொண்டை கட்டாகவே கட்டினார்.
உப்பு தண்ணி ஆகி போகும். அழகா உரைத்து துவட்டினார். கட்டினார்.
அதிலிருந்து ஒரு 10 சொட்டு வியர்வை பூமியில் கலக்க அதை 10 கடலாக்கி ஆண்டவன் நாமத்தை கொடுத்தார்.
கலந்த போது எப்படி கொடுத்தார்?
அவங்க சம்பாதி கப்பால்
அப்பால் தீவே காப்பாங்க,
உங்க சம்பாதி கப்பால்
அப்பால் தீவே காப்பாங்க,
ஒன்னாங்கடல் ஒரு கடலா,
கேளோர் கேடலோங்க,
அது இரண்டாம் கடல் கருங்கடலா, மூணாங்கடல் மோர்கடலா,
கேளங்கருங்கடலாங்க, கடலமோர் கேடலோங்க,
நாலாங்கடல் நல்ல தண்ணி, அது ஐந்தாங்கடல் அலைகடலா, ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டு கடல், அந்த ஒன்பதாம் கடல் அதுவோ அது ஓவிய பெருங்கடலா, பத்தாங்கடல் பார்க்கடலா,
நீ நல்ல தண்ணிங்க, கடலாங்க, கடலால கேடலுங்க, கடல் எண்ணெய் கடலுங்க, கடல் திட்டு கடலுங்க, அதுதான் கடலதுதாங்க, ஏழம் பெருங்கடலோங்க, இளமார் கடலோங்க, கடலோங்க,
ஐயா பார்க்கடல் பாங்குடனே அமைந்திருக்க,
அமைந்திருக்குங்க,
அது பாங்குடனே அமைந்திருக்க,
அமைந்திருக்குங்க,
கடலு பாங்குடனே அமைந்திருக்கு. அமையோ பாங்குடனே அமைந்திருக்கு.
அது பத்தாங்கடல் பார்க்கடலா, அந்த பார்க்கடலுக்கு அப்பால் ஒரு பளிங்கு வண்ணம் பாறை உண்டு.
கடலோங்க, வாழைங்க, அறை உண்டோங்க, அறை மேலே ஆலமரோங்க,
அந்த பளிங்கு வண்ணம் பாறை படர்ந்தது ஒரு ஆலமா, ஆலமராடி அடியில
ஆமோ ஆமம்மா,
காற்றடித்து மணல் குமித்து கரையான் முத்து வளர்ந்திருக்கு.
போடே போடம்மா, சொல்லு சொல்லம்மா, அமுட்டேங்க அசலுண்டோ புத்தேங்க, அந்த பூற்றோங்க
அது ஓங்கி வளர்ந்த முத்து ஓராயிரம் வாசல் உண்டு. தங்க புத்து வெள்ளி புத்து தானாக வளர்ந்த புத்து மாணிக்க புத்து மாணிக்க புத்துக்குள்ள அங்க யாரெல்லாம் வாழ்ந்து வாரா?
கொல்லேங்க வாழ்ந்து வாராங்க மாணிக்க பொத்துக்கோள்
அதுல யாரெல்லாம் ஆண்டு வாராரு? ஏ
பத்தாம் கடல் பார்க்கடல், அந்த பார்க்கடலும் கப்பாலே பதுங்கி வண்ணம் பாறையிலே படர்ந்த ஆலமரத்தினுடைய அடியிலே காச்சடித்து மணல் குமித்து ஒரு அழகான கரையான் புத்து ஒண்ணு வளர்ந்திருக்கு.
பாறையில அடியில புத்து வளர்ந்துருக்கு.
கரையான் புத்து வளர்ந்திருக்குன்னா அந்த புத்துக்கு வந்து கொத்தனார் யாரு?
கரையான் புத்து கொத்தனார் யாருன்னு முன்னாடி இருக்க ஆள்கிட்ட கேளு.
அவ யாருமே கவனிக்கல.
ஒருத்தருமே நம்மளை கவனிக்க மாட்டாங்க.
என்னமோ 6 பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம உட்கார்ந்துருக்கோம் பொழுத கழிக்கணும்னு இருக்காவோ.
அவங்க அவங்க ஒரு கதையை பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை கவனிக்கவே மாட்டேங்காங்க.
பிறவே பிற எப்படி அவங்க பதில் சொல்லுவாங்க?
பிறகு
புத்துக்கு கொத்தனார் யாரு?
நீ எத்தனை படிக்க? 9 படிக்கியோ? 9 படிக்க உனக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு புத்து கொத்தனார் யாருன்னு. அவ சொல்லுதா, எங்கள் வீடு கட்டின கொத்தனார் எனக்கு யாருன்னு தெரியாது. அப்புறம் புத்து கட்டின புத்து,
புத்துக்கு கொத்தனார் வந்து கரையான்.
ஓ கரையான்.
கரையா வந்து இந்த புத்தை கட்டினா நாகம் வந்து இந்த புத்துக்குள்ளே கொலுவிருக்குமா.
உள்ள கொலுவு இருக்குமா?
அப்பேற்பட்ட இந்த மாணிக்க புத்துக்குள்ளே சென்னாகம் கருநாகம் கண்ணாடி விருசுகள் எல்லா நாகத்திற்குமே ராஜா ராணியாக.
புத்துக்குள்ள விரிசுகள் ராணியாக.
இதுல இருந்து கதையை கொஞ்சம் கவனமா கேளு.
ஆமாம், ஊடல் உள்ள கேள்வி கேட்போம்,
இத மாதிரி நிறைய கேள்வி வரும்.
ஆமாம் பரிசு உண்டு.
அதுல ஒரு கேள்விக்கு பரிசு உண்டு.
ஆமாம்
நீ கரெக்டா சொன்ன
சொன்னா.
அதுக்கு நீ பழக்கம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல மாட்டேன்,
ஆமாம்.
பரவாயில்ல. அப்பேற்பட்ட அந்த மாணிக்க புத்துக்குள்ளே நாகலோக பட்டணத்திலே வந்து யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
புத்துக்குள்ள வந்து வந்து யார் யாரெல்லாம்
சாமி நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்திங்க
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ நாகக்கண்ணே மன்னவனும் தேவியுமாய் மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரா.
பட்டணத்திங்க கண்ணீனாக கண்ணீங்க யுமான் தேவியோமாங்க வாரா வந்து வாராங்க யுமான் தேவியுமானாங்க வாரா வந்து வாராங்க போலோ என்னை போலோங்க போலோ தோழர் போலோங்க
கொண்ட வேணும் தேவியுமா குணமோடு வாழ்ந்து வாரா. அவர் எனக்கு என்னை போல இனப்பிரியா தோழர் போல ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஐயா ஒருவர் ஒற்றுமையா வாழ்ந்து வாரா.
கேட்டு ஒருவர் கேட்டுங்க கேட்டுங்க வரா வந்து வாராங்க வாரா வந்து வாராங்க
அவளும் ஒற்றுமையா வாழ்ந்து
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் கேட்டு, ஒருவர் அவரோ ஒத்துமையா வந்து வரா. அவர்கள்
ஒற்றுமையா வந்து வர
வாழ்ந்து வராயே. ஏ
அப்படி நாகராஜ நாகக்கண்ணி அந்த நாகலோக பட்டணத்தில் அவர் நலமுடனே வாழ்ந்துவார்.
கண்ணீங்க வந்து வராங்க.
நாகலோக பட்டணத்திலே வந்து என் நாகராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளும் கணவன் மனைவி இரு பேர்களுமாக வீணையும் நாதம் போல நகமும் சதையும் போல ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
வந்து வந்து பெண்கொடி யாழும். ஆமா, நாதம் போல சதையும் போல அதெல்லாம் குடும்பம்.
அப்படியா?
கணவன் சொல்லை மனைவி கேட்டு, மனைவி சொல்ல கணவன் கேட்டு ரொம்ப ஒத்துமையா வாழ்ந்து வராங்க.
ஆமா.
எங்க வீட்டில் என் பொண்டாட்டி ஏன் சொல்ல கேட்க மாட்டுக்கா,
ஓம் பேச்சையே கேட்கலன்னா வேற யாரு பேச்ச மதிக்க போறா?
என் தம்பி சொல்லல சரின்னு கேட்க.
நல்ல குடும்பம்.
நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டுக்கா.
ஆ
என் தம்பி என்ன சொன்னாலும் சரி சரி அப்படிங்க.
நல்ல பொண்டாட்டினே.
அவன் நான் எதுவும் சொன்னோம்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பேசாம ஓரமாக போய் உட்காருங்க, எதனாலும் உங்கள் தம்பி பார்த்துக்கிடுவாரு.
ஆ என்ன? அம்மா அவர் பார்த்துக்கிடுவாரு.
அந்த அம்மா ஏன் சொன்னான்னா,
ஆ
எதுக்கு?
நீ வந்து ஒரு குவார்டர் அடிச்சனா குப்புறப்படுத்துக்கிடுவ.
என் கதை அப்படித்தான் இருக்கு.
உன் தம்பி வந்து நல்லா படித்தவர், 4 இடத்துக்கு வேலைக்கு போய் நல்லா பழக்கம் பிடிச்சவர்,
ஆ
அவன் தண்ணி அடிக்க மாட்டான்.
யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு மரியாதையாக பேசுவார்.
பேசுவான் பேசுவான்.
நீ அப்படி இல்லை.
நான் ஒரு குவார்டர் அடிச்சிட்டோம்னா தெருவில் வந்தோம்னா தெருவில் உள்ள சண்டையை பூரா எடுத்துகிட்டு வருவேன்.
ஆ
ஆ
ஆமா,
அப்புறம் என் தம்பி வந்து எங்கள் அண்ணன் குடிக்கார போய் ஏதாவது குடிச்சிட்டு பேசிட்டான்,
ஆ
கிறுக்கு போய் ஏதோ பேசிட்டான்.
அம்மா.
ஆமாம் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சமரசம் பண்ணி என்னை கூப்பிட்டு வருவான்.
ஆ சரி.
அவன் படித்தவன் விவரம் உள்ளவன்.
எல்லா வீட்லையும் தம்பிக்கு அண்ணன் ஆதரவு பண்ணுவார் பார்த்துருக்கேன்.
ஆமா. ஆ
நம்ம கதை அப்படி இருக்கு, என்ன செய்ய முடியும்?
எங்க அண்ணனுக்கு தான் தம்பி ஆதரவு பண்ண வேண்டியிருக்கு.
ஆமா,
நம்ம குடிச்ச பிறகு நம்ம எங்கே வழங்க போகிறோம்?
ஆஹா,
அவருக்கு தானே வரசலப்புறம் தெரியுது.
ஆமாம்.
பிறகு அதனாலே
ஆ ஆமாம்,
ஆ
நாகராஜனும் நாகக்கண்ணியும் அப்படி இல்லை.
அப்படி கிடையாது.
ஏற்கனவே அந்த காலத்து பெண்கள் எல்லாம் வந்து கணவன் மனைவியா இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வார்களாம்.
ஆ என்ன அந்த காலம் விட்டு கொடுத்து வாழ்ந்துருக்காங்க.
ஆமா, அந்த காலம் உள்ளவங்க விட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆமாம்,
கணவன் ஏதாவது சொன்னாலும் நம்ம ஐயா தானே கோவத்துல பேசியிருப்பாருன்னு அந்த அம்மா பொறுத்து போவா.
நம்ம வீட்டுக்காரர் தானே பேசிட்டாரு, ஆ பொறுத்து
ஆமா.
இந்த அம்மா ஏதாவது கோவம் வந்து வைங்க, ஏதாவது சேட்டை பண்ணுனான்னா நம்ம மனைவி தானே அப்படின்னு இந்த ஐயா பொறுத்து போவார்.
போவா. ஆ பண்ணுனான்னா பொறுத்து போவார்.
அப்படி அப்போ உள்ளவங்க விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காங்க.
இந்த வாரேன். ஆ
ஆனா இப்போ உள்ளவங்க ஏன் அப்படி இருக்காங்களா?
கிடையாது கிடையாது.
ஆஹா.
இப்போ உள்ளவங்க யாரும் அப்படி இல்லை.
ஆமா.
அப்போ விட்டு கொடுத்தாங்க.
சரி.
இப்போ உள்ள தாய்மார்கள் எல்லாம் கழுத்துல போட்டிருக்கதை வித்து வித்து கொடுக்காங்க.
ஆமா ஆமா, வித்து வித்து கொடுக்காங்க.
ஆமா,
ஏன் வித்து கொடுக்காங்க?
நல்ல மகாராஜிய.
அவர் வேலைக்கு போனா தானே,
ஆ
ஆ
வேலைக்கு போகாம வெள்ளை வேட்டி பண்டாரமா டிப்டாப்பா அலைவாரு.
ஊருக்கு ஊரு அரச மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கான்.
பிறகு இந்த அம்மா இப்படி வேலையை பார்த்தா தான் ஒருவர் சாப்பாட்டுக்கு வழி இருக்கும்.
ஆ அவன் எப்படி கொடுப்பான்? ஆ
ஆனால் நாகராஜனும் நாகக்கண்ணையும் அப்படி அல்ல.
என்ன சுவாமி?
இருவேர்களுமே இணை பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்க இறைவனுடைய அருளால் அவர்களுக்கு எந்த குறைகளுமே கிடையாது.
ஆமையா. ஏப்பா ஒரு குறை கிடையாது இருவேர்களுக்கும்.
அவர் எப்பேற்பட்ட செல்வாக்கோடு இருக்கிறார்கள்.
எப்படி எப்படி சுவாமி?
சாமி மண்ணிருக்கு மனை இருக்கு, மண்ணிருக்கு மனையிரு, மண்ணால குறைவுமேல் பொன்னிருக்கு பொருளிரு, பொருளால குறைவுமேல் ஆடு இருக்கு மாடு இருக்கு,
மனை இருக்குங்க, இருக்குங்க, குறைவுமே இல்லைங்க, பொருள் இருக்குங்க, குறைவுமே இல்லைங்க, ஆடு இருக்கே,
அப்படி
ஆடு இருக்கு மாடு இருக்கு, அடுக்கு மத்த வீடு,
மாடு இருக்கே, வீடு இருக்கேங்க,
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, ஆடு இருக்கு, அவருக்கு
அங்கே அடுக்கு மத்த வீடு இருக்கு.
அடுக்கு மெத்த வீடு
ஏ ஏ
அங்கே ஏழரையாங்கோபுரமா எதிரே ஒரு மண்டபம், சூழறையா அங்கனம் சுத்தி கட்டு மாளிகை, மண்டபமா மடப்பொழி அங்கனமங்கள் கிண அடுக்கடுக்க மேடைகள், ஆணை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபம், குதிரை கட்டும் தாழ்வடமா, குதிரை கட்டும் தாழ்வடமா, கொட்டார சாவடி,
கோபுரமாங்க, மண்டபங்கள்ங்க, அங்கலமோங்க, மாளிகையோங்க, மடப்பொழியாங்க, கல்கினரோங்க, மலைகளோங்க, மடியோங்க, மண்டபங்கள்ங்க, தாழ்வளமோ தாழ்வளமோ மாளிகையாங்க,
அவருக்கு கொட்டாரா.
கொட்டார தாவடியோ
ஏ
ஆணை கட்டும் சாவடி அசைந்திருக்க மண்டபங்கள், குதிரை கட்டும் தாழ்வடங்கள், கொட்டார சாவடிகள்.
மண்டபங்கள், கொட்டார சாவடிகள்,
மண்ணால் குறைவு இல்லை, மனையால் தாழ்வு இல்லை.
தாழ்வு கிடையாது.
அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எவ்வளவுதான் பெரிய பெரிய செல்வங்கள் எல்லாம் இருந்தாலும் செல்வங்கள் 16 என்று சொல்லுவார்கள்.
என்ன இருந்துட்டாலும் சொல்வார்கள்.
அந்த 16 செல்வத்திலேயுமே வாய் திறந்து பேசக்கூடிய செல்வம் ஒரே ஒரு செல்வம் தானா.
என்ன அது என்ன செல்வம்? ஒரே ஒரு செல்வம்
நம்ம வீட்டில் பீரோவுல கட்டுக்கட்டா பணம் காசு நோட்டு இருந்தாலும் பணம் நாமளை அம்மா அப்பா வந்து அழைக்குமா?
இருந்தாலும் ஒரு நாள் அழைக்காது.
ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கி போட்டிருக்கோம்.
நிலம் வாங்கி போட்டிருக்கோம்,
மண்ணு நம்மளை அம்மா அப்பா வந்து அழைக்குமா?
அது எப்படி அழைக்கும்?
நம்ம கழுத்து நிறைய தங்கம் வாங்கி அணிந்திருக்கிறோம்.
அணிந்திருக்கோம்,
இந்த தங்கம் நாமளை அம்மா அப்பா வந்து அழைக்குமா?
ஒருபோதும் அழைக்காது.
இவை மூன்றுமே உயிரற்ற உணர்வற்ற வெறும் பொருள்.
வெறும் பொருள்.
ஆனால் நாமளை அம்மா அப்பா என்ற அன்போடு அழைக்க வேண்டுமானால் செல்வத்திலேயே சிறந்த செல்வமே பிள்ளை செல்வந்தானா.
வேண்டுமானால் அது பிள்ளை செல்வம், பிள்ளை செல்வம்
சொத்துக்கெல்லாம் பெரிய சொத்து அதுதான் குழந்தை சொத்து என்பார்கள்.
என்பார்கள்.
அப்பேற்பட்ட குழந்தை செல்வம் இல்லாமல் நாகராஜனுக்கும் அந்த நாகக்கன்னி பெண்கொடியாளுக்கும் 12 வருடமாகவே குழந்தை பாக்கியம் இல்லாமல் தன் கணவனை அழைத்து அந்த நாகக்கன்னி சொல்லுகிறார், என் கணவா ராஜமான்,
இல்லாமல் பெண் கொடி ஆளுக்கும் இல்லாமல் அழைத்து என்ன சொன்னா?
மண்ணாங்க மண்ணாங்க அண்ணனாதாங்க ஆச்சிங்க, பிள்ளை இல்லைங்க, வயதாச்சிங்க, பிள்ளை இல்லைங்க, வயதா
என் கணவா ராஜமான், எனக்கு வாய்த்த பிராணனா 30 வயதா முடிதறிக்க பிள்ளையில் 40 வயதா நாடாள பிள்ளையில் 50 வயதா
ஒரு நாள் முடிச்ச கிடையாது, இன்னைக்கு பக்கம் அடங்கி.
ஹலோ. அப்படி அந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் 12 வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் எங்க நவராஜே மன்னா சாமி, எங்க நவராஜே மன்னா, நீங்க எனக்கு வைத்த பிராணேனா, நான் வட்டிலே சாதம் போட்டா மன்னவாரி உன்ன
நாகக்கன்னிக்கும் இல்லாமல்
குழந்தை இல்லை,
பிள்ளை இல்லை, நாம இலையதிலே சாதம் போ
அதம் போட்டாங்க,
அதை எடுத்து உன்ன மதலை இல்லை, நான் கும்பாவிலே சாதம் போட்டா கும்பாவிலே சாதம் போ பாவிக்கு கூடி உன்ன குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை, அதம் போட்டாங்க, அதம் போட்டாங்க, குழந்தை இல்லை.
ஓ கும்பாவேல சாதம் போட்டான் ஆமையா கும்பாவேல சாதம் போட்டான் மன்னவா கூடி உண்ண ஏ ஏ ஏ ஆ.
மன்னா உங்க தேவி நாகக்கண்ணே, நான் இது நாளை இதுவரை பாவி என்ன பாவம் நாமல் செய்ய ஒரு ஏந்தும் பிள்ளை நமக்கு இல்லை, பிள்ளை இல்ல வாசலுக்கு யாரும் பிச்சை கூட வாங்கமா, மதலை இல்ல வாசலு நம்ம மாநிலத்தார் வரமா, குழந்தை இல்ல வாசலுக்கு, குழந்தை இல்ல வாசலுக்கு நம்ம குடும்பத்தார் வரவே மாட்டான்.
செய்தோங்க இல்லை அங்க மாட்டாங்க, செழிகோங்க வரவே மாட்டாங்க, வாசலிகோங்க வாசலிகோங்க வரவே மாட்டாங்க.
ஓ குழந்தை இல்ல வாசலுக்கு, குழந்தை இல்ல வாசலுக்கு மன்னவா குடும்பத்தார் வரவே மாட்டான்.
குடும்பத்தார்கள்
ஏ ஏ
ஏ என் கனவா ராஜமன்னா, 30 வயதாச்சு நமக்கு முடிதறிக்க குழந்தை இல்லை.
ஏ மன்னா குழந்தை இல்லை.
40 வயதாச்சு, நாடாள பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
எனக்கு 50 வயதாச்சு, உங்களுக்கு 55 வயதாகி போச்சு.
ஆச்சு. 5 வயசு முன்ன பின்ன.
இந்த வயசுக்கு மேல நமக்கு என்னைக்கு பிள்ளை இருக்க போகுது?
நமக்கு இப்போ பிள்ளை இல்லைன்னு எப்போ இருக்க போகுது?
மன்னா நாகராஜா, 55 60 வயசுக்கு மேல ஆண்டவன் எப்ப நமக்கு வரத்தை கொடுக்க?
என்ன? ஆமா.
அடியே நாகக்கண்ணே, அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், கவலை உனக்கு வேண்டாம்.
ஏ அம்மா, வேண்டாம் வேண்டாம்.
ஆண்டவனுடைய அருள் இருந்தா 60 வயதுக்கு அப்பாலும் அழகான பிள்ளை இருக்கும்.
இருக்கும் அம்மா.
இறைவனுடைய அருள் இருந்தா 70 வயதுக்கு அப்பாலும் நமக்கு ஏண்டு பிள்ளை இருக்குமடி.
இருக்கும் அம்மா, நீ கவலைப்படாத.
ஒண்ணு நீ கவலைப்படாத. 70வது வயதுல குழந்தையை பெற்று எடுக்கவா?
70 வயசுல பிள்ளைய பத்தி எடுத்து நம்ம வளர்த்து ஆளாக்கி என்னைக்கு ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்க
ஆ ஆமா, 70 வயசுல புள்ள பார்த்தா சீரமா மணக்காது.
உங்களுக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா மனுஷா?
ஆ
70வது வயதில் குழந்தை பிறக்கிறதுல எந்த தப்பும் இல்லை.
ஆ
குழந்தையை பெற்று எடுத்தா பாட்டி கட்டில் இருப்பா,
ஆமா.
ஆமா, தொட்டில்
அந்த பிள்ளை தொட்டில் இருக்கும்.
ஆ
கிடக்கும்.
பிற பிள்ளைய வளர்க்கறதுக்கு ஒரு ஆளு போடணும்.
ஒரு ஆயா போட்டு தான் பிள்ளைய வளர்க்கணும். பிறகு
இந்த ஐயா பிள்ளைய எடுத்துக்கொண்டு கடைக்கு போனார்னா தெருவில் உள்ளவங்க வேணும்னே கேட்பாங்க, ஏ சுப்பிரமணி, உன் பேரனையா கூட்டு போற?
கடை கூட்டு போனார்னா என்ன கேட்பான்? என்ன பரமசிவம், ஏ உனக்கு எவ்வளோ எக்காலம் இருக்கு உனக்கு?
நான் பெத்த பிள்ளைய கொண்டு போனா பேரனான்னு கேட்கேடா.
பேர் என்ன கேட்கப்பா?
அப்போ 70வது வயசுல பிள்ளை பிறந்தா நம்மளை பார்க்குறவங்க இப்படி பலவிதமா பேசுவாங்க மன்னா.
பேசுவாங்க மன்னா.
அதனால் இறைவன் நாமளுக்கு என்னைக்கு தரப்போகிறாரோ என்று அழுது புலம்பி நாகராஜனை அழைத்த நாகக்கண்ணே இன்னும் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
புலம்பி அந்த நாகக்கண்ணி என்ன சொன்னா?
கண்ணு நல்ல புளிய மரம், கண்ணு நல்ல புளிய மரம், கவிரோடு ஆலமரம், கண்ணிலையும் காயாமலே
புளிய மரம் அலமரம் அயாமலே மன்னவா வாழே மண் கதிரோடி என்னவாளே
கவிரோடு என்ன பலன் என் மன்னவா, கவிரோடு என்ன
ஏ கண்ணுல புளிய மரம், கதிரோடு ஆல மரம், கண்ணுலையும் காயாமலே கதிரோடி என்ன பாலம் ஏ மன்னவா, கதிரோடி என்ன பாலம்.
கதிரோடி என்னவாளே
பிஞ்சி நல்ல புளிய மரம் பின்னலோடு ஆலமரம், பிஞ்சி நல்ல புளிய மரம் பின்னலோடு ஆலம், பிஞ்சிலையும் காயாமலே
மரம் ஆலமரம் பின்னலோடும் ஆலமரம் யாமலே மன்னவாகா அவளே மன்னவாகா என்னவாளே
பின்னலாடி என்ன பலன் என் மன்னவா, பின்னலாடி என்ன பலன்.
பிஞ்சு நல்ல புளிய மரம், பின்னலோடு ஆல மரம், பிஞ்சிலையும் காயாமலே மன்னவா, பின்னலோடி என்ன பாலம் ஏ மன்னவா, பின்னலோடி என்ன பாலம்.
தரத்து நல்ல புளிய மரம் தளிர் ஓடும் ஆலம, தரத்து புளிய மரம் தளிர் ஓடும் ஆலம், தரத்திலையும் காயாமல்
ஆலமரோ ரோடு ஆலமரோ யாமளே மன்னவாகா அமளே மன்னவாகா நவளே
தளிர் ஓடி என்ன மன்னவா, தளிர் ஓடி என்ன
தரத்து புளியா மரம் சதுரோடும் ஆழம் தரத்திலையும் ஆயாமலே மன்னவா சதுரோடி என்ன பாலம் ஏ மன்னவா சதுரோடி என்ன பாலே. ஆ ஆ
சாமி பருவ நல்ல புளிய மரம் நானும் பழம் பழுக்கும் ஆலமரம், இந்த பருவத்திலே காயா நாளை பழம் பழுத்து என்ன பலன்?
மரோங்கே ஆலமரோங்கே யாமலே நவாலங்கே
நான் காய்க்கும் காலத்தில் நான் காயாமல் போனேன், மண்ணா பூக்கிற காலத்தில் மண்ணானா பூவாமல் போனேன்,
நீலனோங்கே ஆழத்திலைங்க ஓனேனோங்கே.
காய்க்கும் காலத்தில் நான் காயாமல் போய்விட்டேன்,
நான் போய்விட்டேன்.
பூக்கும் காலத்திலே நான் பூவாமல் போய்விட்டேனே மன்னவா.
மன்னவா
பட்டத்தோடு மழை விளையணும், பருவத்தோடு விதை விதைக்க வேணும் என்று சொல்லுவார்கள்.
என்று சொல்வார்கள்.
பட்டம் தவறி போனா பணங்கிழங்கும் நாரா போகுமா?
நாரா போகும். எப்படி நாரா போகும்?
10-20 நாள் கூடாகி போச்சுன்னா பணம் மரமா முளைச்சிரும் பார்த்துக்கோ.
ஆமாம், புரட்டாசி மாதம் அப்பிய மாதம் கொட்டையை முளைக்க போட்டோம்னா தை மாதம் கரெக்டாக கிழங்கு பிடுங்கணும்.
அதேதான்.
மாசி மாதம் கூட பிடிங்கி திங்கலாம். பங்குனி பிறந்துட்டுனா அப்படியே பனங்கள் நாராக போகும்.
அம்மா சரிதான்.
ஓலை முளைச்சி நாராக போயிடும்.
அதனால இந்த வயதில் குழந்தை இல்லாமல் இனி எப்போது நான் குழந்தையை வச்சு எடுக்க போறேன் அப்படின்னு
ஆ நம்ம பெத்தெடுக்க போகிறேன். ஆ ஆமாம்
அப்படின்னு நாகராஜன் நாகக்கண்ணி இடத்துல, நீ கவலைப்படாதம்மா, உனக்கு ஒரு பிள்ளைய ஞாபகம் வந்தா என்ன ஒரு ஆம்பளை பிள்ளையா நினைச்சுக்க, எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை ஞாபகம் வந்தா உன்னை ஒரு பெண் பிள்ளையா நான் நினைச்சுக்கிடுவேன்.
ஆமாம், கவலைப்படாத அம்மா. நினச்சிக்கோ. நான் நினச்சிக்கிடுவேன்.
உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை அம்மா.
குழந்தையம்மா.
அதுக்கு மேல நமக்கு இன்னும் ஒரு கவலை.
பிள்ளை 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 ஏகப்பட்ட தொல்லை.
என்ன தொல்லை இருக்கு?
ஆமாம், பிள்ளையால் ஏகப்பட்ட எவ்வளோ தொல்லை இருக்குது தெரியுமா?
பிள்ளையை பற்றி எடுத்தா இன்பம் இருக்குமா, ஏன் தொல்லை இருக்குமா?
நீ இன்பம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. இப்போ ஒரு வீட்டில் பிள்ளை இல்லைன்னு வச்சுக்கோயேன், நல்லா கணவன் மனைவியும் நல்லா 1/2 லிட்டர் பால் வாங்கி அதை அடுப்பில் போட்டு வத்த போட்டு 1/4 லிட்டர் ஆக்கி, இந்த 5 ரூபா ஆர்லிஸ் பாக்கெட்டு தெரியுமா?
சரி. அம்மா. ஆ அம்மா. சரி.
ஆர்லிஸ் பாக்கெட்டு.
அம்மா 5 ரூபா பாக்கெட்டு.
ஆமாம், அது 2 பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து அந்த 1/2 லிட்டர் பாலை 1/4 லிட்டர் வத்த வச்சு போட்டுருங்க பார்த்தீங்களா?
ஆ அம்மா.
அதில் 2 ஆர்லிஸ் பாக்கெட்டை உடச்சி போட்டு நல்லா ஆற்றி கணவனும் மனைவியும் நல்லா திக்கா குடிக்கலாம்.
சரி. ஆ ஆமா.
பால் ஆதிசி குடிக்கலாம்.
ஆ
உன் கட்டை அப்படி பேணணுமாக்கும்.
பிறகு என்ன செய்ய முடியும்? பிள்ளைகள் என்ன செய்ய முடியும்?
பிள்ளை இல்லைன்னா அரை லிட்டர் பாலை வாங்கி திக்க ஆத்தி குடிக்கலாம்.
ஆமாம், அதே வீட்டில் 4-5 பிள்ளை குட்டி இருந்துச்சுன்னா அரை லிட்டர் பால் வாங்க முடியுமா?
ஆ முடியாதுல்ல.
வாங்க முடியாது.
ஆமா.
1/4 லிட்டர் பாலை வாங்கி அதில் ஒரு சமயம் தண்ணியை ஊற்றி ஒரு 10 ரூபா தேயிலை பாக்கெட்டை உடச்சி போட்டு ஆர்டிசி வாங்கி போட முடியாது.
சரி. அம்மா போட்டு. சரி.
10 ரூபா தேயிலை பாக்கெட்டை உடச்சி போட்டு
அம்மா
ஆமா, 5-6 பிள்ளை இருந்தா என்ன செய்ய?
பிறகு நல்லா கொதிக்க வச்சு
பிறகு
ஆ அம்மா
ஒரு குண்டாலில் வடிகட்டி முதல்ல மூத்த பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்துருப்பா, ரெண்டாவது பிள்ளைக்கு ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுத்துருப்பா, மூணாவது பிள்ளை சின்ன பிள்ளையா இருப்பான், 3 வயசு இருக்கும், அவனுக்கு ஒரு உரி கிளாஸில் ஊற்றி ஆற வச்சு அதை கொடுத்துருப்பா.
சரி. அம்மா சரி. அம்மா
நாலாவது பிள்ளை இருக்கான் பார்த்தீங்களா, நாலாவது பிள்ளை, அந்த பிள்ளைக்கு 2 வயசு இருக்கும்.
அம்மா ஆ என்ன?
அந்த பிள்ளைக்கு என்ன செய்வா? ஒரு தட்டில் ஊற்றி ஆற்றி வச்சிருப்பா.
அம்மா
ஒரு பிள்ளைக்கு பால் டப்பாவில் கொடுப்பா,
ஆ
ஆமாம்,
ஒரு பிள்ளைக்கு தட்டுல ஆற வச்சிருப்பா, ஒரு பிள்ளைக்கு கிளாஸ்ல ஆற வச்சிருப்பா, இன்னும் ஒரு பிள்ளைக்குன்னு இப்படி கடைசி பிள்ளை வரைக்கும் கொடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் போல கிளாஸ் இருக்கும், அதை குடிக்கலாம்னு குடிச்சா ஒரு பிள்ளை அப்பந்தான் ஒண்ணுக்கு வருது அப்படிம்பா.
ஆற வச்சிருப்பா வச்சிருப்பா. ஆ ஆ 2க்கு வருது அம்மா அப்படிம்பா
சரி, அவனை முடிச்சா ரெண்டாவது உள்ளவன் ரெண்டுக்கு வருது அப்படிம்பா.
அப்படிம்பா.
கடைசி பிள்ளை இருக்கான் பாரு, அவன் பின்னால வந்து கழுத்தை கட்டி தொங்குவான்.
அந்த கடைக்குட்டி பைய தோலை பிடி தொங்குவான் அந்த பொம்பளைய.
அப்ப அந்த அம்மாவுக்கு வரக்கூடிய கோபத்துல உங்களை பிள்ளையாவா பெற்றிருக்கேன், பெரிய தொல்லையா வந்து பிறந்திருக்கேன்னு பிள்ளைகளை ஏசுவாங்க பேசுவாங்க.
அடே அப்பா, ஏ அப்பா, பேசுவாங்க பேசுவாங்க.
குழந்தை இருப்பதனால இந்த கஷ்டம் இருந்தாலும் ஒரு குடும்பம் தலைக்கணுமா, குழந்தை வேணும் இல்லையா?
கண்டிப்பா குழந்தை வேணும்.
அதனால் நாகக்கண்ணை பெண்கொடியாகப்பட்டவள் நாகராஜனை அழைத்து என்கனவாராஜ
ஆகப்பட்டவள் அழைத்து
ராஜோ மன்னாகே மன்னாகே பிராணே நாதாகே
மன்னா ராஜ மன்னா எனக்கு வாய்த்த பிராணேனா
மன்னா மன்னா எனக்கு வாய்த்த பிராணநாதாயே.
ராஜோ மன்னாகே
ஏ ஏ
மன்னா நான் தானா மலடா, நாட்டில் வேறு மலடு இல்லை, கையாலே வளர்த்ததோர்
மலடானே மலடியிலேயோகே வளர்த்ததோரே
அப்படி
காராம்பசு மலடா, வீட்டை சுத்தி ஓடி வரும் ஏ வெள்ள பூனை மலடா,
மலடாச்சே வரோகே மலடாச்சி
அப்படி
குப்பைய கிளறுகின்ற ஏ குப்பை கோழி மலடா, அது ஈனாத கிடாரி ஒன்று எரும மாடு மலடா, மலையதில மேய்ந்து வரும் ஏ மயில பசு மலடா, காடு எல்லாம் மேய்ந்து வரும் என் காடு எல்லாம் மேய்ந்து வரும் ஏ கருப்பாடு மலடா,
ரோகே மலடாச்சி ஐவானோ மலடாச்சி வரோகே மலடாச்சி இந்து வரோகே மெய்ந்து வரோகே மலடாச்சே மன்னாக
காடையெல்லாம் மேய்ந்து வரும், காடையெல்லாம் மேய்ந்து வரும் அந்த கருப்பாடு மரணாச்சு.
காடு எல்லாம் மேய்ந்து வரும்.
ஏ
நான் உங்க தேவி நாகக்கண்ணி இதனால இதுவரை
கண்ணீங்க
அப்படி
என்ன பாவனாமல் செய் என் மன்னா, நாகமுடி ராஜ மன்னா,
செய்தோங்க.
ராஜ மன்னா
நான் தான் மலடா போனேன், நான் தொட்டதெல்லாம் மலடா போச்சு.
மலடா போச்சு, மலடா போச்சு.
வீட்டையே சுத்தி வரும் ஒரு வெள்ளை பூனை, அந்த வெள்ளை பூனை கூட ஒரு குட்டி போடல.
வெள்ளை பூனை. ஐயோ குட்டி போடல.
குப்பையை கிளறும் ஒரு குப்பை கோழி, கருங்கோழி, அந்த கோழி கூட ஒரு முட்டை போடல.
ஒரு கருப்பு கோழி. ஏன் முட்டை போடல?
அது கறிக்கோழியா இருக்கும்.
அதாவது வந்து கோழி கூட்டை அடைச்சி போட்டிருக்கா. காலையில முட்டை போட்டிருக்குமான்னு போய் திறந்து பார்க்கா, கோழி கூட்டில் முட்டை கிடையாது, கோழி விட்டை போட்டிருக்கு.
அம்மா என்ன இருக்கு? அடடா அடடா,
அதை வச்சு என்ன செய்ய?
அவன் கைராசி கைப்பக்குவம்.
ஆமா, மலையிலே மேய்ந்து வரும் என் மயில பசு மலடா போச்சு மன்னா.
ஆமா
ஆமா
காடு எல்லாம் மேய்ந்து வரும் என் கருப்பாடு மலடா போச்சு.
மலடா போச்சு.
சரி, அதான் போகுதுன்னு பரவாயில்லன்னு சொல்லி உங்க தேவியாகப்பட்ட நான் நாகக்கன்னியானவள் ஆசை ஆசையா ஒரு தென்னம்பிள்ளை வாங்கி வச்சேன்.
ஆமா சரி, வீட்டில் தென்னங்கன்று வச்சியோ?
அந்த தென்னம்பிள்ளையும் வளர்ந்து ஒரு தேங்காய் போடும்னு பார்த்தா பாலா போன தென்னம்பிள்ளை ஒரு சின்ன பாலை கூட வரவே இல்லை.
ஒரு சின்ன பாலை கூட விடலை.
அதனால என் மன்னா நாகராஜா என்ன மலடி மலடி
நாகராஜா
என்றே
என்று மாநிலத்தில் பேரா இருசி நல்ல மலடி என்று எனத்தாரும் பேசுவாய்.
என்றோங்கே
நான் இஞ்சி வைத்தா பிஞ்சிர பாவைக்கு எரு போட்டா காய் காய்.
இறங்கோங்கே காய்காய்க்கோங்கே பிறந்தாங்கே ஏறாண்டே
நான் இந்திர நான் உடன் பிறந்து நான் இருசு என்று பேருடு. நான் மஞ்சள் வைத்தா பிஞ்சிரங்கோ மணல் போட்டா காய் காய்.
இறங்கோங்கே காய்காய்க்கோங்கே பிறந்தாங்கே
மந்திரையில் உடன் பிறந்து மலடி என்று பேருங்க.
கேட்டேங்க அறுவத போகோங்க மாறுவத போகோங்க சேர்வத போ மண்ணாக
என் மலட்டு பட்ட மாறுவத போ, என் மலட்டு பட்ட மாறுவத போ, என் மக்களோடு சேர்வத போ,
அறுபத போ, மரட்டு பட்டம் அறுபத போ, நான் மக்களோடு சேர்வத போ.
என் மக்களோடு சேர்வத போ.
ஏ ஏ
நான் இருசி பட்ட மாறுவத போ, எனத்தரோடு சேர்வத போ, பிள்ளை வந்து பிறப்பத போ.
போங்க போங்க போங்க.
ஆமா, சுரண்டில் போய் டீ குடிக்கணும்னா 2 ரூபா வேணும்,
2 ரூபாய்க்கு யாரையா கொடுத்தா இன்னும் 5 ரூபா வேணும்.
12 ரூபா வேணும்ல. இன்னும் 10 ரூபா வேணும் பிறகு.
ஆமா, அது ஒரு வாடகை இருக்குமான. ஏ என் கனவா ராஜ மன்னவா,
மன்னவா
நான் இது நாள் இதுவரைக்கும் என்ன பாவம் செய்து விட்டேனோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
வாழ்ந்திருந்து இருபேரு வைகுண்டம் சேரும் வரைக்கும் நமக்கு வழி அனுப்ப பிள்ளை இல்லை.
பிள்ளை.